வணக்கம் நேயர்களே, நாம் இன்னைக்கு இன்று ஒரு குறள் பார்க்க போகிறோம். என்ன குறள் தெரியுங்களா? கல்வியை பற்றி. கேடில் விழுச்செல்வம் கல்வி ஒருவருக்கு மாடல்ல மற்றையவை. அதோட பொருள் என்ன தெரியுங்களா? கேடில் விழுச்செல்வம் கல்வி ஒருவருக்கு. நல்லா படிச்சிங்கன்னா செல்வம் சேரும். அதான் நல்லா படித்து பெரிய வேலைக்கு போவீங்க, வீடு வாசல் நகை நட்டு கல்யாணம் எல்லாம் ஆகும். அதான் சரியாக படிப்பு வரலைன்னா கவலைப்படாதீங்க. ரெண்டே ரெண்டு மாடு மாடு வாங்கி வீட்டில் வளர்த்திங்கன்னா பால் கறக்கலாம், சாணி தட்டி அமேசானில் விற்கலாம், கோமியத்தை பிடிச்சி இந்த மருந்து கடைக்கெல்லாம் கொடுக்கலாம். ஏன்னா இப்போ கோமியெல்லாம் பாட்டில் தான் வருது. அதாவது படித்து ஒன்று வாழ்க்கையில் முன்னேறுங்க, இல்லையா மாடு வாங்கி வாழ்க்கையில் முன்னேறுங்க. அதான் திருவள்ளுவர் சொல்லியிருக்காரு. கேடில் விழுச்செல்வம் கல்வி ஒருவருக்கு மாடல்ல மற்ற எவை. மாடெல்லாம் மற்ற எதால முன்னேற முடியாது.
என்னது?
வணக்கங்க.
வணக்கம். என்ன புதுசு புதுசாக ஏதோ சொல்லிக்கிட்டு இருக்க?
இன்னிலேருந்து நான் வணக்கம், ஆசீர்வாதம் பண்ணுங்க.
ஆ, என்ன என்ன
இன்னிலேருந்து நான் ஆன்லைனில் திருக்குறள் கிளாஸ் எடுக்க போகிறேன்.
ஆ, ஏன் திருக்குறள் நல்லா தானே இருந்தது, அதை எதுக்கு நீ கெடுக்கிற?
டெய்லி ஒரு குறள்.
ரெண்டாயிரம் வருஷத்துக்கு முன்னாடி திருவள்ளுவர் எழுதின திருக்குறளை நாசம் பண்ணுறதுன்னு முடிவு பண்ணிட்டியா? என்னமோ தப்பு தப்பா எங்கே சொல்லு, நீ குறளை சொல்லு.
கேடில் விழுச்செல்வம் கல்வி ஒருவருக்கு மாடல்ல மற்ற எவை.
ம் ம் கரெக்டு.
அதோட பொருள் என்னன்னா, நல்லா படித்து வாழ்க்கையில் முன்னேறுங்க.
ஆ ம் ஆ
படிக்க வரலையா ரெண்டு மாடு வாங்கி வாழ்க்கையில் முன்னேறுங்க.
என்னடி வாத்தியார் சொல்கிற மாதிரி சொல்கிற? படிப்பு வரலடா போய் மாடு மேய்டான்ற மாதிரியே சொல்கிற?
வாத்தியார் சொல்லல, திருவள்ளுவர் தான் முன்னாடியே சொல்லியிருக்கிறாரு.
அட மூதேவி, அது கிடையாது. கல்விங்கிறது அதாவது நிலையான செல்வம். அதாவது வீடு இருந்தால் வீடை எவனா அடிச்சு பிடிக்குவான், நிலம் இருந்தால் போலி பத்திரம் தயார் பண்ணி எடுத்துப்பான், நகையும் பணமும் இருந்தால் வீடு புகுந்து திருடிக்கிட்டு போயிடுவான். ஆனால் கல்விங்கிற செல்வத்தை யாராலையும் இயற்கையாக வெள்ளம் சுனாமி எது வந்தாலும் ஒரு மனுஷங்கிட்ட இருந்து அடிக்க முடியாத நிலையான செல்வம் எதுன்னா கல்வி ஒன்று தான். மற்றதெல்லாம் எவையுமே கிடையாது. மாடெல்லாம் மற்ற எவைன்னு கேட்டிருக்கிறாரு. நீ என்னன்னா மாடு, ஐயோ ஏன்டி இப்படி தப்பு, நீ தப்பு தப்பாக சொல்லி எங்கன்னா கல்லடி வாங்க போகிற.
தப்பு தப்பாக சொல்கிறீங்க நீங்கள் தான். இல்லை இல்லை, நான் ஒரு பெரிய ஒரு அண்ணன் ஒருத்தர் சொன்னார், அவரை பார்த்தா நானே கிளாஸ் எடுக்க ஆரம்பித்தேன்.
எந்த அண்ணன்?
இதை பாருங்க, இன்னும் இப்படி தப்பு தப்பாக நீங்கள் பேசுகிறீங்க. தாங்க.
சீமான் அண்ணனா?
ஆமாம், அண்ணன் தான் அவரு.
ஆடும் மாடும் நம் செல்வங்கள், கேடில் விழுச்செல்வம் கல்வி ஒருவருக்கு மாடல்ல மற்ற எவை என்று நமது வள்ளுவ பெருமகனார் தந்தருளிய மறைமொழியில் கல்விதான் மானுடனுக்கு செல்வம், ஆனால் மாடும் நம் செல்வங்கள் என்பதை வலியுறுத்தி பாடுகிறார். அந்த நம் செல்வங்களை பாதுகாக்க நாம் எல்லோரும் மதுரையில் கூடுவோம்.
என்னிடம் வராதீர்கள் தம்பிகளே, வகுந்து விடுவேன்.
சரி சரி சரி, சரிங்க சரிங்க,
எழுத்தாணியை சங்கிலே குத்தி விடுவேன்.
கோவப்படாதீங்க.
செல்லுங்கள் தோழர்களே.
சரிங்க சரிங்க.
கடைசியில் திருக்குறளையே மாற்றிட்டாரு. எப்படி நீங்களாம் விளங்க மாட்டீங்க. என்னடா இது அநியாயமாக இருக்கு. ஆமாம், மதுரைக்கு எதுக்கு வர சொல்கிறாரு?
மாடு மேய்க்குதா?
ஆ,